இப்போ இளங்கு மரனுக்கு கிரகிக்கிற அறிவுன்றது ஆக்சிடென்டோட போயிட்டு அமைச்சர் வந்து இப்படி கதைக்கிறது இது முதல் தரம் இல்லையா நவக்கத்தில் ரெண்டு கத்திரா இல்லை பட்டி அடி பண்ணி வரணும் அவ்வளோ தேர்தல் நேரங்களில் விடுவிக்க போகிற மாதிரி வசாவளான ரோட்டை விட்டவை அப்புறம் நிப்பாற்ற அடி என்று கதை கேட்க அவருடைய குலம் போத்திரம் எல்லாமே அதுலேருந்து வெளியால் வருதுன்றதான் என்ன நாங்கள் காலங்காலமாக மாறிந்து கொண்டே வரோம் நான் நான் கேட்குறேன் அவர் சொல்கிறார் நீர் இப்படி அகல கேட்கலாம் இது நானும் கயந்திரமாக போனவங்களாக மட்டும்தான் ஒரு குரலாக இருக்கிறோம் ஸ்ரீதரன் எழும்பி ஓடுறார் ஏன் எழும்பி ஓடுறார் பாராளுமன்ற உறுப்பினர் ரஜிவன் தெளிவா கிட்ட சொல்லி விடுவிக்கப்பட வேண்டிய கா காணிகள்ன்ற அந்த ஸ்லைடே ப்ரசன்டேஷன்ல இருந்து எடுத்திருக்கினா இரண்டாவது அதுல கேள்வி பயம் பண்ணியிருக்கேன் அப்புறம் நான் கேட்டா பிறகுதான் அதுல அதை போட்டேன் டிஎஸ் பாவம் இவர்கள் அரசாங்கத்தில் இருக்கிற ஒரு எம்பி ஹோல் பண்ணி சொல்லியிருக்க பாணிய காணியை பற்றி நீங்கள் போட வேண்டாம் ஸ்லைட்ல என்று சொல்லியிருக்க டிஎஸ்ஆல போடாது கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஏக்கர் கணக்கான காணி நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஆறு ஏக்கருக்கு மேலே பத்தி ஆறு ஏக்கர்ன்றது பதினாறால பிறகு அவ்வளோ பிறப்பு சரிதானே அப்போ அவ்வளவு பெருமதியாக என்பது சொன்னிட்டு பரப்பு பெருமதியான காணியலை அவ்வளவு ஏக்கர் காணியலை அரசாங்கம் விடுவிக்கிறது அது சம்பந்தமா கதைக்காம நான் இன்டர்நேஷ்னல் கிரவுண்ட் கொண்டு வர போகிறேன் இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியம் காட்டித்தர போகிறோம் என்று கதைக்கிறது வந்து தேர்தல் பரப்புரை ஒழிய வேறு ஒன்று இல்லை இந்த காணியலை விடுவிக்கிறதுக்கு வந்து இந்த என்பிபி அரசாங்கம் இந்த நடைமுறையும் செய்யாது தேர்தல் நேரங்களில் விடுவிக்க போகிறோம் வசாவுலான ரோட்டை விட்டவை அங்கால குடியிருக்கிற மக்களுடைய காணியிற்கு போகலான்னு சொல்லி சொல்லிவிட்டு எடுத்துக்கணும் அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் இதில் போடப்பட்டிருந்தது இது ஆனகரவில் போடப்பட்டிருந்த ரோட் பிளாக் தேர்தல் நேரம் எடுக்கப்பட்டு மறுபடியும் போடப்பட்டிருக்கு இப்ப உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு ஒரு கிழமைக்கு முன்னால் எடுக்கப்படும் நாங்கள் காலங்காலமாக மறந்து கொண்டே வரோம் நாங்கள் இப்படி ஒரு பாவப்பட்ட இனம் உலகத்தில் ஒன்றுமே இல்லை நாங்கள் தமிழர் எல்லாரையும் அப்பட்டமா நம்புறது நடக்கும் மைந்த செய்வார் மைத்ரி செய்வார் இவர் நானும் நம்பினா தான் நானும் அந்த சமுதாயத்தில் ஒரு ஆள் தான் இவர் திட்டமிட்டு அதை பிளான் பண்ணி எடுத்திருக்கணும் அந்த ஸ்லைடே அதில் தான் அது விடுவிக்கப்பட இல்லை இப்போ நானும் கயந்திரமா இருந்தோம்ல மட்டும்தான் நாங்கள் ஒரு குரலாக இருக்கிறோம் ஆனால் இதில் இவர் இவர்கள் மாதிரியான ஒரு நாலஞ்சு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாலு பாராளுமன்ற உறுப்பினர்களும் அரச கை கூலிகளாக விளையிறார் என்று சொல்றதை விட கைகூழியலையும் விட கீழ்த்தரமான வேலையில்தான் செய்து என்றால் ஒரு டிஎஸ்ஓஎஸ் மீட்டிங்கை போட்டு எல்லாருக்குமே நீங்கள் ப்ரொப்போசலை தாங்குவோம் நீங்கள் ப்ரொப்போசலை தாங்குவோம் ப்ரப்போசலை தாங்குவோண்டா முதல் எங்களோட வீட்டை அப்பா பெட் பண்டி தாராட்டம் முதல் அப்பாட்ட போக்குறதுக்கு ஹாஸ் இருக்கும் உனக்கு என்னென்ன பேட் பண்ணமெண்ட் மூத்த பிள்ளை உனக்கு என்னடா அப்பா மைக் பைக்கா பால் சர உனக்கு என்ன பர்மெண்ட் எல்லா பிள்ளைகளையும் கேட்கறது வந்து அரசியல் அப்படின்னு ஐம்பது ரூபா தான் இருக்கு இன்னைக்கு அம்மா நூறுரூவா சமைக்க ககட்டவா அதுக்கே ஹாஸ் இல்லாமல் கிடக்குன்னு சொல்றதுதான் ஒழுங்கான தந்தைக்குரிய அழகு இங்கே பட்ஜெட்ல ஏதாவது ஒதுக்கி இருக்காண்டா இல்லை ஆனால் எல்லா இடமுமே இல்லை மேரும் போய் சனத்துட்ட நாங்கள் வந்து பாக்குறோம் அல்லது தாங்க கொண்டு கேட்கணும் கேட்டா சொல்லினா இன்னொரு பத்து வருஷத்துக்குள்ள டெவலப் பண்ணுறதுக்கு இன்றைக்கு தான் ப்ரொப்போசலை கட்டணும் இது மக்களை மு சுத்தமாக மாத்திர வேலை இந்த ஏமாத்த வேலைக்குலாம் வரைய செய்து மாவட்டம் இடம்பெற்றாடி இளங்குமரன் கேட்டது அடே என்று எனக்கும் பேசப்பட்டது அமைச்சர் வந்து இப்படி கதைக்கிறது இது முதல் தரம் இல்லையா போகும் நான் போன்ல அகலுக்கு பேசியிருக்கேன் அது உரிமை போன்ல போன்ல அது ஹியசே என்று சொல்லுவாங்க ஒரு பா ஒரு உயரிய சபையில் அமைச்சராக இருந்த ஒன்று நிப்பாற்றாடி என்று கதை கேட்க அவருடைய குலம் போத்திரம் எல்லாமே அதுலேருந்து வெளியால் வருது என்றுதான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு என்ன சொல்ற ஒரு அமைச்சரண்டா ஒரு இதை கண்ட்ரோல் பண்ண தெரியும் ஒரு தன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்காடி நிப்பாற்றாடி என்று கதைக்கிற அளவு என்றால் இவர்கள் ஜேவிபி என்பிபி என்று மாற்றி கொண்டாலும் இவருடைய கலாச்சாரம்ன்றது வெற்றதும் கொத்துறதும் ட்டாயிரம் சனத்தை கொண்டே மண்ணுக்கு புதைச்சி ஒரு கேவலமான ஒரு ஒரு போராட்ட குழு உண்டு அது இப்போ அரசியலுக்கு வந்து நிற்கிது என்பிபில மக்களும் என்னென்றால் எங்களுக்கு வேறு வழி இல்லாதால ஒவ்வொரு முறையும் ரணில் வரைக்குள்ள இரு பார்த்தோம் ரணில் செய்வாரு மைத்திரி வரைக்கே மைத்திரி இப்போ என்பி வரைக நானும் அதுக்கு போட் போட்டால்தான் போட போடுங்கன்னு சொன்னால்தான் இது ஒரு என்னென்ன சொல்றது அவர் அந்த மீட்டிங்கில் தன்னுடைய பாராளுமன்ற நான் கேட்குறேன் கிரேட்டர் ஜப்னா ப்ராஜெக்ட்டுக்கு காசு இருக்கா இவ்வளவு பொத்த கோஷன் கேட்கா இவர் பக்கத்தில் இருந்து கத்துறாரு அடிவான்னு அவ்வளவுதான் அவர்களுடைய கலாச்சாரம் அவருடைய படிப்பறிவு அவர்களுடைய பண்பாடு அது என்றது வேற கோபம் வந்து பேசுறன்றது வேற அவ்வளவு பேர்

ஒரு மின்சார சபை ஊழியருடைய தராதரத்தில் கதைக்க கூடாது அதுதான் என்னுடைய கதை நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் பணம் எவ்வளவு இருக்கு இந்த முப்பது வருஷத்துக்கு நீ பதினஞ்சு பத்து வருஷத்துக்கு யாழ்ப்பாணத்தை கட்டி எழுப்ப போறீங்க கோஸ்டல் ஏரியா எல்லாம் நீங்கள் டெவலப் பண்ண போறீங்கன்னு சொல்றீங்க அதுக்குரிய காசாவது விழவிலங்கு தெரியுமா கேட்டதான் கேள்வி கேட்ட கேள்வி கேள்வி இல்லையா நாங்கள் அடுத்த டிசிசி மீட்டிங்ல சொல்றோம் போட்டு எழுப்பி போயிருக்கணும் புத்திசாலி அவ்வளவு அப்படிதான் செய்வான் இதுக்கு இப்போ எங்களுக்கு பதில் சொல்ல இல்லாது இது ஒரு பெரிய ப்ரொஜெக்ட் நாங்கள் உங்களை கோஸ்ட் எஸ்டிமேட் பண்ணி போட்டு அடுத்த அடுத்த டிசிசி மீட்டிங்ல போ சொல்றோம் எழுப்பி போகணும் அதை விட்டு போட்டு ஒரு பாராளுமன்ற அடே என்றார் இவர் அடிரா அப்படிரா என்றார் அது வந்து என்ன மாதிரி என்றா கேள்விக்கு பதில் இல்லாதால உள்ளத்துக்குள்ள வந்தா நானும் கூட்டங்கள்ல வந்து தேர்தலில் கொண்ட உள்ளூராட்சி என்ற வேட்பாளர்கள் கலந்து கொள்ளக்கூடாதுன்னு சொல்லுங்க ஏழனையா இருக்கலாம் யாழ் மாவட்ட உரங்களுக்கு குழுவா இருக்கலாம் இன்றைக்கு கோப்பாயா இருக்கலாம் நினைத்திலுமே வேட்பாளர்கள் கலந்து கொள்வாரே அவரை அனைத்து தேர்தல் திணைக்களம் இது தொடர்பில் முறையிடுகின்ற பொழுதும் நடவடிக்கை எடுக்கிற போதெல்லாம் தேர்தல் திணைக்களம் எடுக்காது என்றால் அவர்கள் அரசாங்கத்தின் அனுசரணையில தான் தேர்தல் ஒரு சுயாதீனம் என்று என்னதான் சுயாதீனம் என்று நாங்கள் சொன்னாலும் அது இயங்க இங்க போறது நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று எடுத்து கொடுத்து பாருங்க தேர்தல் ஏதாவது ஆக்ஷன் எடுக்கப்பாரு தேர்தல் தினக்கணு வரம்புகள் அவ்வளவுதான் பாரதூரமான என்று பார்க்கிக்கல ஏதாவது ஆக்ஷன் எடுத்தே ஆக வேணும் அல்லது வழக்கு போகையில் எடுப்பினும் இப்படியானது திட்டமிட்டு தான் அதுக்கு கொடுத்துருக்கணும் இதுக்குள்ளே இப்போ இதுக்குள்ள இவன் ஒரு கட்சி சார்பா இந்த மூன்று எம்பி மாதிரி நான் உட்பட எனக்கு இங்கே தேர்தல் இல்லை நான் இதில் எங்களுடைய ரஜீவன் வந்து கூட இங்கே ஒரு இது நடத்துறது கூட தேர்தல் விதிமுறை தான் ஏனென்றால் இப்போ நான் கட்சி தலைவர் எம்பி என்னோட கீழே இருக்கிறார்கள் எல்லாம் வர வேணாம்னு போட்டு நானே வந்து சொல்லிடுமா இன்டர்நேஷனல் கிரவுண்ட் கட்டித்தர போறேன் உங்களுக்கு இண்டோர் ஸ்டேடியம் கட்டி தர போறேன் கோப்பையிலிருந்து நான் வந்து சொல்லிடுமா ராசா அதே ஒரு முக்குத்தனமான வாக்குறுதி தான் ரணில என்ன செய்தவர் ஐயாயிரம் ரூபா ஆசை கூட்டினவர் அப்ப இவ கூடனா இப்ப என்ன சொல்ல மாட்டா இன்டர்நேஷனல் கிரௌண்ட் வருது நான் விளையாட்டுத்துறை அமைச்சரோட காட்சி நான் அந்த கைத்தொழில் போட்ட வருது அது எல்லாமே ஒரு பொம்மாத்து வேலை இதுக்கு நான் வராம விட்டுருப்பேன் இது ஒரு சில்லறதனமான ஒரு மீட்டிங் இதுக்கு வராமல் விட்டுருப்பேன் வராம விட்டு இருந்தா அந்த நல்ல விடயங்களும் கதக்காம விட்டு போயிடும் அதான் பிரச்சனை மக்களுடைய கதைக்கொண்டே கணக்கு எனக்கு சொல்லி நம்ம இல்லை மக்கள் அதுல நான் கதைக்காக விட்டேன்ட் மக்களுக்கு என்ன இருக்கிற நம்பிக்கை போயிடும் ஏன் டாக்டர் போய் அந்த மீட்டிங்ல எங்களை பற்றி கதை இருக்கலாம் தானே அதுக்கான தான் எல்லா கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஓடிக்கொண்டிருக்கணும் மற்றபடி இவன் அரசியல் இவங்க அரசியலை குழப்பத்துக்கு அரசியலே இல்லை ராசா இவங்க அரசியல் கட்சியில் இவங்களோட ஒரு ஒரு ஆக்கிரோஷமான வட்டுக்கொத்து கட்சி உண்டு இவங்களுக்கு அரசியலே இல்லை திடீரென கொண்டு வந்து அரசு நூற்றம்பது பேரையும் பாரா பாராளுமன்றத்தில் விட்டுட்டாங்க இவங்களுக்கு எங்கே கை கழுவுறதுன்றே தெரியாது போலுக்குள்ள கை என்றதா என்னட வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எம்பிபியில் கேட்கிறார் அவர்தான் எங்கென்றால் பதுளக்கி ட்ரக்கில் அரசாங்கத்த ஜீப்பில் புள்ளு கொண்டு போனால் ஏன் டாக்டர் தேசிக்கா போட்டிருக்கு தேசிக்கா பிழிஞ்சிட்டு குடிக்கணுமா நான் இல்லை அது கை கழுவுறதுக்கு போட்டிருக்காங்க அந்த மாதிரியான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்து கொண்டு தான் இப்போ நான் ஏன் இதை சொல்றேன் நீங்க ஜோசிக்க கூடாது நான் பெரிய ஹை ஸ்டாண்டர்ட் அவர் லோ ஸ்டாண்டர்ட் இல்லை ஒரு பாராளுமன்றத்துக்கு நாங்கள் தெரிவு செய்யக்கில்ல அதை கத்திரியோனும் கிரைக்கிற அறிவு வேணும் இப்போ இளங்குமரனுக்கு கிரைக்கிற அறிவுன்றது ஆக்சிடென்ட்டோட போயிட்டு இப்போ உதாரணத்துக்கு அம்மா அண்டா அதுக்கு ஸ்பெல்லிங் கூட்ட தெரியணும் அதை நான் கண்ணாடியை போட்டுட்டு தேர்றது எங்கே ஆனா எங்கே அம்மன் ஆகான மாவன் ஆகான்னு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எங்கட தலை தீர்மானிக்கிற ஆளு அது உங்களுக்கு விளங்க இல்லையா அவங்களுக்கு என்னுடைய தமிழ் இனத்தின் தலை விதியை தீர்மானிக்கிற நாலு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவரில் அந்த நாலு பாராளுமன்ற உறுப்பினர்கள்ட்ட ஒரு கேள்வியை நீங்கள் ஒரு சின்ன பிள்ளைங்க கம்ப்ரிஹென்ஷன் நான் அஞ்சில் இருக்குது தானே ஒரு கம்ப்ரிஹென்ஷன் கேள்வி கொடுத்துட்டு வாசிக்க சொல்லுங்க இப்போ நான் பாராளுமன்ற உறுப்பினருக்கே எக்ஸ்பெக்டேஷன் கூட விளங்கிட்டு அவங்களுக்கு அன்பில் பாருங்க சிறிதராக நிலம்பி ஓடுறார் ஏன் நிலம்பி ஓடுறார் ஏனென்றால் அவருக்கு தெரியும் அவர் ஊழல் செய்த அரசியல்வாதிய அரசு ஊழியர்கள் எல்லாம் தங்களுக்கு வந்து திருப்பி காய்க்காமட்டே நடவ ஐயா நீங்களும் இருந்து நீங்கள் தானே காப்பாத்திரீன் ஏன் எழுப்பி போனவர் அவர் தான் யாராச இந்த கேள்விகளை கேட்கணும் இங்க வந்த அங்க போனாசு அவர் தான் பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எம்பி நான் கேட்குறேன் அவர் சொல்றார் நீர் இப்படி அகல கேட்கலான் இது வந்து ஒரு சில்ல தரமான அரசியல் என்பிபியும் ஐடேக்கும் வந்து எங்களுக்கு செய்யற ஒரு அரசியல் பாலியல் என்ன சொல்றது ஒரு விபத்த நாங்கள் காலங்காலமா நம்பி நம்ம ஈரமாண்ட் கொண்டிருக்கோம் அதான் தொடர்ந்து சரி